Hello, welcome to Ranika cooking channel. இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது வந்து மீன் டின் குழம்பு. வாங்க மீன் டின் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். முதல்ல நான் இந்த மீன் டின்னை உடைச்சி அதுக்கு இருக்கிற தண்ணியையும் வெளியே எடுத்து அந்த மீனையும் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். நாம் வந்து இந்த மீன் டின் தண்ணியை யூஸ் பண்ண மாட்டோம், அதை நாங்கள் ஊற்றிடுவோம். மீனை நல்ல வடிவாக அதுக்கு இருக்கிற கொழுப்பு, அதுக்கு இருக்கிற முள் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடுவேன். முதல்ல நாங்கள் அதை செய்வோம். இப்போ தண்ணி மீனெல்லாம் உடைச்சி பிரிம்பு பிரிம்பாக எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் இந்த மீனை க்ளீன் பண்ணுவோம். பாருங்கள், இப்படித்தான் நான் க்ளீன் பண்ணுவேன். இதுக்கு இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்து அந்த சைடில் இருக்கிற அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு அந்த கொழுப்பு மாதிரி இருக்கும் அந்த மீனுக்கு மேலே இது எல்லாத்தையும் நான் உடைச்சி எடுத்துடுவேன். எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன். இதே போல் எல்லா மீனையும் நாங்கள் க்ளீன் பண்ணி முதல்ல எடுப்போம். இப்போ எல்லா மீனும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இனி நான் வெங்காயம் தாளித்து கறியை வைக்க ஆரம்பிக்க போகிறேன். இப்போ வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயும் விட்டுருக்கிறேன். இனி இதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை பச்சையாக கொஞ்சம் இந்த மீனுக்குள்ளேயும் போட்டு விடணும். அதோட வெங்காயத்தோடையும் பொரிக்கவும் போட வேணும். இப்போ இது வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதோடு சேர்த்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விடணும். இங்கால புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளிக்குள்ளே கொஞ்சம் மிளகாத்தூளையும் போட்டு மஞ்சளையும் போட்டு அந்த புளி தண்ணியில் இதையும் நல்லா கரைச்சி விடணும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துட்டுருக்கு. அதுக்கு தக்காளி பழத்தை வெட்டி போட்டிருக்கிறேன். அதோட கொஞ்சம் உப்பும் போட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு பாலையும் விட்டு நல்லா கொதிக்க மூடி விடுவோம். இப்போ இது நல்லா கொதித்து வந்துட்டுது. இப்போ நாங்கள் மீனை போடுவோம். மீனை ஒன்றொண்டா போடணும். ஆனால் கரண்டியால் நல்லா கலக்கக்கூடாது, மெதுவாக தான் கலந்து விடணும். இல்லைன்னா மீன் உடைஞ்சி போயிடும். மெதுவாக கலந்து விடுவோம். இப்போ மீனெல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் இதை மெதுவாக கலந்து விட்டுட்டு இதை மூடி விடுவோம். இப்போ இதை கலந்துட்டு மூடி விடுவோம். நான் இந்த கறி இப்போ நான் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முதல் உடனே ஒரு அரை மணித்தியாலத்துக்கு முதல் நான் இந்த மீன் குழம்பை டக்குன்னு வச்சு ஒரு சோறு போட்டாச்சு, டக்குன்னு சாப்பிட்டாச்சு, வேலைக்கு போயாச்சு. அப்படி இருக்கும். வேகமாக செய்யலாம், கிதியாக செய்யலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிட்டுது பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை மெதுவாக நாங்கள் இதை கலந்து விட்டுட்டு ஓகே, நல்லா கொதிச்சிட்டு நாங்கள் நம்ம மெல்லமாக கலந்து விட்டுருக்குறோம். இனி நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் பெருஞ்சீரக பவுடர், அதோடு சேர்த்து கொஞ்சம் நச்சீரக பவுடர் ரெண்டையும் போட்டு நல்லா மெதுவாக கலந்து விட்டுட்டு மூடி விட்டுற வேணும். அது ஒரு கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் மூடி விடுவோம். இப்போ இது கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் திறந்துட்டு கொஞ்சம் உள்ளியும் போட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் மிளகுத்தூள், உள்ளியை நான் போட்டு குத்த இல்லை, அந்த உள்ளியை சின்ன சின்ன வெட்டி போட்டு அதுக்கு அரைச்சி வச்ச மிளகுத்தூள் பவுடர் அதையும் கொஞ்சம் போட்டு மெதுவாக கலந்துட்டு மூடி விடுவோம். அது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் திறப்போம். இப்போ இது நல்லா கொதித்து எல்லாமே அவிஞ்சு நல்லா எண்ணெய் புறந்து நல்லா வத்தி வந்திருக்குது. இனி நாங்கள் இந்த கறியை இறக்கலாம். இனி நாங்கள் இதை வேற ஒரு டிஷ்ஷில் மாற்றுவோம். இறக்கிட்டு வேற ஒரு டிஷ்ஷில் மாற்றிட்டு சாப்பிட வேண்டியதான். இப்போ இதை மாற்றுவோம். இதே போல் இதே மெத்தட்டில் இதே மாதிரி ஈஸியாக நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கிறதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. நல்லா எண்ணெய் புறந்து வற்றி நல்ல வடிவாக வந்திருக்குது. இது இந்த கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து. Thank.